நான் ரீசெண்டாக ஒரு ஷார்ட்ஸ் பார்த்தேன். அதில் இருக்க வார்த்தைகள் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதாவது ஒரு கிளாக் பார்த்துட்டு நம்ம வந்து கிளாக்கில் கேட்குறோமா, நான் ஏன் ஓடிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு அந்த கிளாக் பார்த்து கேட்குறோம். உடனே அந்த கிளாக் என்ன சொல்லுதான், நான் ஓடுறதை நிறுத்திட்டா நீ என்ன பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி நம்மளை பார்த்து கேட்குதான். உடனே நம்ம என்ன சொல்கிறோம், நீ ஓடலைன்னா நான் உன்னை தூக்கி போட்டுருவேன் அப்படின்னு சொல்லுதான். உடனே கிளாக் சொல்லுதான், அதே மாதிரி நீ வந்து ஓடலைன்னா இந்த உலகம் உன்னை தூக்கி போட்டுரும். எதுக்கு நம்மளை தூக்கி போடுறது? நம்ம வேலை வெட்டி இல்லாமல், மற்றவங்களுக்கு உதவி இல்லாமல், மற்றவங்களுக்கு எந்த காசுக்கும் பிரயோஜனம் இல்லாமல் இருந்தால் நம்மளை எல்லாருமே தூக்கி போட்டுருவாங்க. அப்போ என்ன செய்யணும்? இண்டிபெண்ட்டாக இண்டிவிஜுவலாக நம்ம வாழ பழகிக்கணும். அப்போது ஒரு வார்த்தையை நான் கண்டுபிடிச்சேன். ஓகே, அதுக்கு நம்ம வேலை செய்யணும். அப்போது நான் அந்த வார்த்தை என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சுயாதீனமான. சுயாதீனமான அப்படின்னா தன்னிச்சையான, சுதந்திரமான, தற்சார்பான, தனிப்பட்ட என்ற நிறைய வேர்ட்ஸோட அர்த்தங்கள் வருது. இது யாரையும் சார்ந்திருக்காமல் இது தன்னால் முடிவெடுக்கும் மற்றும் செயல்படும் ஒரு நிலையை தான் குறிக்கிறது சுயாதீனமான. அதுக்கு வந்து இன்னொன்று படித்து பார்த்தேன், அதையும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிடுறேன். வாழ்க்கையில் ஒருவரை உண்மையில் நிமிர்ந்தெழ செய்கின்ற ஒன்று இருந்தால் அது சுயாதீனம்தான். சுயாதீனமான நபர் என்றால் தனக்கான எண்ணங்களை நம்பிக்கையுடன் பேசக்கூடியவர். அடுத்தது வந்து வாழ்க்கையின் முடிவுகளை பிறரின் நிழலில் அல்லாமல் தனக்கே உரிய பொறுப்புடன் எடுக்கும் ஒருவர். சுயாதீனம் என்பது அத்தனையும் செய்யும் உரிமை மட்டும் கிடையாது, அது ஒரு பரிசு அல்ல, அது ஒரு பயணம். அந்த பயணத்தில் தன்னம்பிக்கை, சொந்த முடிவுகள், தோல்விகளை ஏற்கும் மனதில் அளவிலான வலிமை, இவையெல்லாம் தான் முக்கியமானவைன்னு போட்டிருக்கு. சூப்பரில். சப்போஸ் இந்த வேர்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு போர் அடிக்கலாம், இல்லை எனக்கே கொஞ்ச நாள் கழித்து போகும்போது என்ன ரொம்ப அப்படியே போதிக்கிறோமா, இல்லை என்ன யூஸ்லெஸ்ஸாக இருக்கா அப்படின்னு சொல்லலாம். சில டைமில் தோணும், ஓ வண்டர்ஃபுல், வாவ், அன்றைக்கே அது சொல்லியிருக்கமே அப்படின்னு தோணும். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து நான் இந்த சுயதீனமான அந்த வார்த்தையோட அர்த்தத்தை கண்டுபிடிச்சேன். நம்ம இண்டிபெண்ட்டாக இண்டிவிஜுவலாக வாழ கற்றுக்கிட்டோம்னா யாரையும் சார்ந்து இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்ன சொல்கிறீங்க? அது மாதிரி இருந்து பாருங்கள், வாழ்க்கை ரொம்ப நல்லாயிருக்கும். Okay, tata, bye bye.